வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்க்கறது வந்து இது நான் வந்து அமேசான்லேருந்து இந்த பேரிக்காய் செடி, அது இம்போர்ட்டட் பேரிக்காய் செடி சொல்லிட்டு புக் பண்ணினேன். ஆனால் அது எ எது மாதிரி பேரிக்காய்ங்கிறது தெரியாது. அவன் அவங்க வந்து அதில் வந்து ஒரு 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 செடி போடுறாங்கன்னா வந்தாக்கா அது வேறு மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் நான் தர வச்சுருக்கிறேன் பேரிக்காய் செடி வேணும்னு சொல்கிறதுனால. இது வந்து பேக்கிங் நல்லா பண்ணி அனுப்பியிருக்காங்க. இந்த செடியோட ரேட்டு வந்து ஐநூறுரூபா. அதாவது இப்போ டெலிவரி சார்ஜோடு சேர்த்து ஐநூற்றி ஆறு ரூபா டெலிவரி சார்ஜோடு சேர்த்து. இது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் உள்ளார. ஒரு நிமிஷம் இருங்க. இது வந்து நானே கையில் ஹேண்டில் பண்ணுறதுல பண்ண முடியல, பாஸ் பண்ணிட்டு அப்புறம் திரும்ப வீடியோ ரெக்கார்ட் ஆன் பண்ணுறேன். பாருங்கள் செடி அது கொஞ்சம் வாடி போயிட்டுக்குது. ஏன்னா இது ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சுல பேக்கிங் பண்ணிட்டேன். கிராஃப்டட் செடி தான், ஆனால் செடி வாடி போயிருக்குது. இது பார்க்கலாம், தண்ணி ஊற்றிட்டு பார்க்கணும். ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி தான் இது. தண்ணி ஊற்றி துளு துளிர் விட்ட பிறகு அதுக்கப்புறம் நடவு செய்யலாம். செடி இது நல்லா துளிர்த்துச்சுனாக்கா நான் அடுத்த வீடியோ போடுறேன் நண்பர்களே. Thank you.